அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 1 கடவுள் வாழ்த்து 10வது குறளை பார்ப்போம். பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். இறைவனது திருவடியை சேர்ந்தவரே பிறவியாகிய பெரிய கடலை நீந்தி கடப்பர். இறைவனை நினையாதவர்கள் பிறவியாகிய கடலை நீந்தி கடக்க மாட்டார்கள், அதனுள் ஆழ்வர். ஒரு பிறப்பு மற்றொரு பிறப்பிற்கு காரணமாதலும் பிறப்பு காரியமாகவும் திரும்ப திரும்ப வருகிறது. கடல் ஆழமானது, நீளமானது, அலைகள் அடிக்கும், ஓயாது வரும். எனவே கடலை உவமையாக சொல்லப்பட்டது. இறைவன் அடியை வழிபட்டவனுக்கு பிறவி நீங்கும், சுழலிலிருந்து விடுபடுவர். இறைவன் அடியை வழிபடாதவர்க்கு பிறவி நீங்காது, சுழலில் மாட்டி அனுபவிப்பார்கள். உலக இயல்பை நினையாது இடைவிடாது இறைவன் அடியை நினைப்பவருக்கு கட்டாயம் பிறவி பிணி நீங்கும் என்று கூறுகிறார் திருவள்ளுவர். நாமும் பிறவி பிணி அகல இறைவன் அடியை பற்றுவோமாக. இத்துடன் 10 குறள்கள் முதல் அதிகாரத்தில் உள்ளவை நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.